மீதான விவாதத்திலே பங்கேற்று உரையாற்றுவதற்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். பாஜக அரசு நிதி ஒதுக்குவதிலே நீதியற்று நின்று கொண்டிருக்கின்றது. நிதி ஒதுக்குவதிலே பாரபட்சம், சிறப்பு திட்டங்களை அறிவிப்பதிலே பாரபட்சம், சட்டம் இயற்றுவதிலே பாரபட்சம், மொழிகளிலே பாரபட்சம், மதங்களிலே பாரபட்சம், இனங்களிலே பாரபட்சம் என ஒரு பாரபட்சமான அரசையே பாஜகவால் கடந்த 10 ஆண்டு காலம் நடத்த முடிந்தது. அதையே தற்போதும் தொடர்கிறது. அனைவருக்குமான அரசாக ஒருபோதும் பாஜக இருந்ததில்லை, தற்போதும் அப்படியே தொடர்கிறது. உலகின் தலை சிறந்த நாடான இந்தியாவினுடைய உயிர் நாடிய தலை சிறந்த ஜனநாயக நாடான நம்முடைய இந்தியாவினுடைய உயிர் நாடியாக இருக்கக்கூடிய இந்த நாடாளுமன்றத்திற்கென்று ஒரு வரலாறு இருக்கிறது. உலக புகழ்பெற்ற தலை சிறந்த தலைவர் பெருமக்களை, தலை சிறந்த ஆட்சியாளர்களை எல்லாம் பிரதமர்களாக, அமைச்சர்களாக, நாடாளுமன்ற உறுப்பினர்களாக அங்கம் வகித்த அவை இந்த அவை. கடந்த காலங்களில் எல்லாம் இந்த அவையிலே ஆக்கப்பூர்வமான விவாதங்கள் நடந்திருக்கிறது. அதனை பிரதமர் உள்ளிட்ட மூத்த அமைச்சர்கள் எல்லாம் அமர்ந்து கவனிப்பார்கள், அதற்காக நடவடிக்கைகளை கவனம் செலுத்துவார்கள். ஆனால் தற்போது நாம் பார்க்கிறோம், நம்முடைய பிரதமர் எப்போது இந்த அவைக்கு வருவார் என்று எங்களுக்கு மட்டுமல்ல, பாஜகவை சார்ந்தவர்களுக்கே தெரியாது. இதில் ஒரே ஒரு ஆறுதல், மக்கள் எதிர்கட்சிக்கு வழங்கியிருப்பதால், எதிர்கட்சிக்கான ஒரு அங்கீகாரத்தை வழங்கியிருப்பதால் எதிர்கட்சி தலைவருடைய உரைக்காவது பதில் அளிப்பதற்கு பிரதமர் இங்கே வருகின்றார்.
Shame.
பாஜக அரசு இந்த அவையிலே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எழுப்பக்கூடிய எந்த கேள்விக்கும் கோரிக்கைகளுக்கும் பதிலை மட்டுமே வழங்குகின்றது. நாங்கள் எதிர்பார்ப்பது பதிலை மட்டுமல்ல, நடவடிக்கைகளை. இதுவரையில் இந்த அவையில் முன்வைத்த எத்தனை கோரிக்கைகளுக்கு பாஜக அரசு நடவடிக்கை எடுத்திருக்கிறது? குறிப்பாக எதிர்க்கட்சிகள் வைத்த எந்தெந்த கோரிக்கையை பாஜக அரசு ஏற்றிருக்கிறது? அரசையும் அரசியலையும் பாஜக அரசு வேறுபடுத்தி பார்க்க வேண்டும். தன்னுடைய அரசியலுக்காக இந்திய அரசை பாஜக பயன்படுத்துவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். என்னுடைய ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ராமேஸ்வரம் அனைவரும் அறிந்த புகழ்பெற்ற கோயில் இருக்கக்கூடிய பகுதி. ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான மக்கள் அங்கே வந்து செல்கிறார்கள். நம்முடைய பிரதமர் உள்ளிட்ட ஒன்றிய அமைச்சர்கள் பலரும் வருகிறார்கள். அந்த பகுதியை மேம்படுத்த வேண்டும், சிறந்த சுற்றுலா தலமாக உயர்த்த வேண்டும் என்ற கடந்த 5 ஆண்டு காலமாக இந்த அவையிலே பல முறை கோரிக்கை வைத்திருக்கின்றேன். மாண்புமிகு நிதி அமைச்சர் தாக்கல் செய்த நிதிநிலை அறிக்கையிலே நாட்டினுடைய சுற்றுலா தலங்களை மேம்படுத்துவதற்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
எவ்வாறு என்றால், பீகார் மாநிலத்தில் உள்ள புனித ஸ்தலங்கள் உள்ளிட்டவர்களை மேம்படுத்துவதற்கு சிறப்பு நிதியை ஒதுக்கிவிட்டு சுற்றுலா மேம்பாடு என்று சொல்கிறார்கள். பீகார் மாநிலத்தில் உள்ள புனித ஸ்தலங்கள் தெரியக்கூடிய உங்களுடைய கண்களுக்கு நீங்கள் அரசியலுக்காக நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ராமேஸ்வரம் தெரியவில்லையா என்று கேட்கின்றோம். தொடர்ந்து இங்கே வந்து செல்லக்கூடிய நம்முடைய பிரதமர் உள்ளிட்ட பாஜகவுடைய அமைச்சர்களுடைய அந்த பகுதியினுடைய முன்னேற்றம் அவருடைய கண்களுக்கு தெரியவில்லையா என்று கேட்கின்றேன். தேர்தல் அரசியலுக்காக மட்டும் எங்களுடைய ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு முக்கியத்துவம் அளிக்கிறீர்கள். ஆனால் அந்த மாவட்டத்தினுடைய முன்னேற்றத்திற்காக எந்த நடவடிக்கை எடுத்திருக்கின்றீர்கள்? பின்தங்கிய மாவட்டம் என்று நாடு முழுவதும் பல்வேறு மாவட்டங்கள் அடையாளம் காணப்பட்டு அவை ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட், முன்னேறுவதற்கு ஆர்வமுள்ள மாவட்டங்கள் என பட்டியலிடப்பட்டிருக்கின்றது. என்னுடைய ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் விருதுநகர் மாவட்டம் ஆகியவை பின்தங்கிய மாவட்டங்களுடைய பட்டியலில் இருக்கின்றது. ஆனால் அடையாளம் காணப்பட்ட மாவட்டங்கள்லாம் வெறும் பெயரளவிலே இருக்கின்றது. பின்தங்கிய மாவட்டங்களை முன்னேற்றுவதற்காக எந்த சிறப்பு நிதியும் ஒதுக்கவில்லை. எந்த சிறப்பு நிதியும் ஒதுக்காமல் பின்தங்கிய மாவட்டங்களை எப்படி முன்னேற்றப்படுத்துவது என்று இந்த அரசு விளக்க வேண்டும். வேலைவாய்ப்புக்காக அந்த பகுதியிலே உரத் தொழிற்சாலை, பனை மற்றும் தென்னை சார்ந்த துணைப் பொருட்கள் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலைகளை, கடல் பொருட்கள் சார்ந்த தொழிற்சாலைகளை உருவாக்க வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக தொடர்ந்து கோரிக்கை வைத்து எதையுமே இந்த அரசு நிறைவேற்றவில்லை. அதற்காக துறை சார்ந்த ஒன்றிய அமைச்சர்களிடம் கோரிக்கை வைத்திருக்கின்றேன். அதற்கு இதுவரையும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. பதில்கள் மட்டுமல்லாது நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ஒன்றிய அரசு அதனுடைய வரி வருவாயில் 41% மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்று 15வது நிதி ஆணையம் பரிந்துரை செய்கிறது. ஆனால் ஒன்றிய அரசு 32% அளவிலேயே நிதியை மாநிலங்களுடன் பகிர்கின்றது. ஒன்றிய அரசுக்கு அதிக வருவாய் ஈட்டுத் தரும் மாநிலமாக தமிழ்நாடு இருக்கின்றது. ஆனால் மத்திய அரசுக்கு தமிழ்நாடு செலுத்தும் ஒவ்வொரு ரூபாயிலும் 29 காசுகள் மட்டுமே தமிழகத்திற்கு திரும்ப வழங்கப்படுகின்றது. அதே உத்தரப்பிரதேசம் செலுத்தக்கூடிய ஒரு ரூபாய்க்கு 2 ரூபாய் 73 பைசாவும், பீகாருக்கு 7 ரூபாய் 6 பைசாவும் நிதி பகிர்வாக வழங்கப்படுகின்றது. இது பாரபட்சமான நிதி பகிர்வு. கிராமப்புற மற்றும் நகர்ப்புற வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கட்டப்படக்கூடிய வீடுகளுக்கு செலவு வரம்பை உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கைகள் இந்த நிதிநிலை அறிக்கையிலே பரிசீலிக்கப்படவில்லை. பிரதமர் வீடு வழங்கும் திட்டத்திலே மாநில அரசின் பங்களிப்பு தான் அதிகமாக இருக்கின்றது. இந்த சூழலில் இதற்கு போதிய நிதியை ஒதுக்காமல் கட்டப்பட வேண்டிய வீடுகளினுடைய எண்ணிக்கையை ஒன்றிய அரசு அதிகரித்திருக்கின்றது. இதனால் மாநில அரசுக்கு கூடுதலாக நிதி சுமையை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு நிலை. மாநில அரசு அதிகமாக நிதி ஒதுக்கக்கூடிய இந்த திட்டத்திற்கு பிரதமர் வீடு வழங்கும் திட்டம் என்று பெயர் வைத்திருப்பதே பொருத்தமாக இருக்காது. பட்ஜெட்டில் பங்குகள் தொடர்பான மூலதன ஆதாய வரி உயர்த்தப்பட்டிருக்கின்றது. நிதி மற்றும் நிதி சாரா சொத்துக்களின் விற்பனை மூலம் பெறப்படும் லாபத்திற்கு விதிக்கப்படும் வரி மூலதன ஆதாய வரியாகும். 2024-25 ஆண்டுக்கான பட்ஜெட்டில் பங்குகள் தொடர்பான குறுகிய கால மூலதன ஆதாய வரி 15% 20% நீண்ட கால மூலதன ஆதாய வரி 10% 12.5% உயர்த்தப்பட்டுள்ளது. இது நடுத்தர மக்களை மிகவும் பாதிக்கக்கூடியது. எனவே இந்த அறிவிப்பினை ஒன்றிய அரசு திரும்ப பெற வேண்டும். இதேவேளை சொத்துக்கள் தொடர்பான நீண்ட கால மூலதன ஆதாய வரியை 20% 12.5% குறைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அதே வேளையிலே 2001 2002 ஆண்டு நிதியாண்டுக்கு பிறகு வாங்கிய அந்த சொத்துக்கள், வீடு மனைகள் மற்றும் மனைகள் கடன் பத்திரம் உள்ளிட்டவற்றிற்கு இண்டெக்சேஷன் முறை நீக்கப்பட்டிருக்கின்றது. இண்டெக்சேஷன் குறியீட்டு முறை என்பது பல ஆண்டுகளுக்கு முன் வாங்கிய ஒரு சொத்தை தற்போது விற்க நேரிடும் போது பணவீக்கத்தின் அளவை பிரதிபலிக்கும் வகையிலே முதலீட்டின் கொள்முதல் வரை சரி செய்வதற்கான முறை.
Please conclude the speech.
Okay okay okay. மேலும் ஒரு முக்கியமான பிரச்சனையை இந்த அவையில முன்வைக்க இருக்கின்றேன். இலங்கை கடற்படைகளால் தொடர்ந்து எங்களுடைய தமிழக மீனவர்கள் வேட்டையாடப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கான நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று நெடுநாட்களாக இங்கே கோரிக்கை வைத்திருக்கின்றோம். ஆனால் நிரந்தர தீர்வு காணப்படாமல் எங்களுடைய மீனவர்கள் கைது செய்யப்படுவது, அவர்களுடைய படகுகள் சிறைபிடிக்கப்படுவது, உயிர் பறிபோவதெல்லாம் தொடர்ந்து எங்களுடைய மீனவர்கள் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். கடந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி அன்று நெடுந்தீவு அருகே மீன் பிடிக்கின்ற எங்களுடைய ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த மீனவர்கள் 4 மீனவர்களுடைய விசைப்படகின் மீது இலங்கை கடற்படையினுடைய ரோந்து படகு மோதி அதிலே விசைப்படகு சேதமடைந்து நீரில் மூழ்கி மலைசாமி என்ற மீனவர் கடலில் மூழ்கி உயிரிழந்திருக்கின்றார். மற்றொரு மீனவருடைய பிரேதத்தை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். 2 மீனவர்கள் கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து எங்களுடைய மீனவர்கள் கடலிலே தங்களுடைய இன்னுயிரை மாய்த்து கொண்டிருக்கிறது இந்த அரசினுடைய கண்களுக்கு தெரியவில்லையா என்று தான் கேட்கின்றோம். ஆகஸ்ட் 3ஆம் தேதி போல நாடாளுமன்றத்தில் என்னுடைய ராமநாதபுரம் நாடாளுமன்றத்தில் ஒதுக்கப்பட்ட ஜெயராப்பட்டினத்தை சேர்ந்த 4 மீனவர்களும் ஒரு விசைப்படகும் கைது செய்யப்பட்டிருக்கிறது இலங்கை கடற்படை. அவ்வளோ ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் பகுதியில் மீன்பிடிக்க 25 மீனவர்களையும் 4 நாட்டுப்படகுகளையும் கடந்த ஜூலை 1ஆம் தேதி இலங்கை கடற்படை கைது செய்திருக்கின்றது. அதில் 14 பேர் மட்டுமே விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். 9 மீனவர்களையும் 2 படகுகளையும் கடந்த ஜூலை 22ஆம் தேதி அன்றும் 3 விசைப்படகு மற்றும் 22 மலை ஜூன் 26 அன்றும் இலங்கை கடற்படை சிறைப்பிடித்திருக்கிறது. தொடர்ந்து இது சம்பந்தமாக இந்த அவையிலே பேசிக் கொண்டிருக்கின்றேன். இதற்கு ஒன்றிய அரசு எந்த தீர்வையும் இல்லை. இரு நாட்டு மீனவர்களுடைய பேச்சுவார்த்தை உடனடியாக துவங்கப்பட வேண்டும். அங்கே கைது செய்யப்பட்டு உயிரிழந்த மீனவர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 10 லட்சம் ரூபாய் நிவாரண நிதி வழங்கியிருக்கின்றார்கள். இலங்கையிலிருந்து மீட்கப்பட முடியாத படகுகளுக்கு தலா 6 லட்சம் ரூபாயும் நாட்டு படகு 2 லட்சம் ரூபாயும் அங்கே நிதி உதவி அளிக்கிறார்கள். ஒன்றிய அரசு இதுவரைக்கும் ஒரு ரூபாய் கூட அவர்களுக்கு நிதி உதவி அளிக்கவில்லை. ஒன்றிய அரசு தரப்பிலே அவர்களுக்கு நிதி உதவி அளிக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். சிறுபான்மையினருக்கு எதிராக இந்த அரசு ஒரு தொடர்ந்து சிறுபான்மைக்கு எதிரான சட்டங்களை இயற்றக்கூடிய ஒரு அரசாக இருக்கின்றது. பாரதிய ஜனதா ஆளக்கூடிய மாநிலங்களிலே சிறுபான்மையிற்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலை இருக்கின்றது. உத்தரப்பிரதேசத்திலே மதரசா அங்கீகாரம் இல்லாத மதரசாக்களை மூட வேண்டும் என்று ஒன்றிய அரசு அங்கே இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேச மாநில அரசு ஒரு அறிவிப்பு செய்து அங்கே பொதுக்கல்வியிலே படிப்பதற்கு மதரசாவிலே படித்தவர்கள் பொதுக்கல்வியை தொடர முடியாது என்ற ஒரு அறிவிப்பையும் அறிவித்திருக்கின்றது. இப்படி சிறுபான்மையினரை தொடர்ந்து வஞ்சிக்கக்கூடிய ஒரு அரசாக ஒன்றிய பாஜக அரசும் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களிலும் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது.
Thank you.
இன்றைக்கு நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கூட பங்களாதேஷினுடைய விவகாரத்தை விளக்கி சொல்லும் போது அந்த நாட்டிலே சிறுபான்மையினருடைய பாதுகாப்பு உறுதிப்பட்டிருப்பதை சொன்னார்.
Rao Rajendra Singh.
இப்படி வெளிநாட்டிலே சிறுபான்மையினர் பாதுகாப்பாக இருப்பதை உறுதிப்படுத்தக்கூடிய நம்முடைய அரசு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மையுடைய பாதுகாப்பையும் அவருடைய உரிமைகளையும் பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
इस संसार के सार में मनुष्य का जो स्वरूप है उसको अभिव्यक्त करने की जो शक्ति प्राप्त हुई है, उसी का ये शिरोधार्य मंच है। अभिव्यक्ति के माध्यम से मैं अपनी बात को सूक्ष्म की।